நம்ம கோவை டு பொள்ளாச்சி ரோட்டில் ஒத்தக்கால் மண்டபம் வந்திருக்கோம். ஒத்தக்கால் மண்டபத்தில் வந்து கரெக்டாக அரிசிப்பாளையம் போகிற ரூட்டு, அரிசிப்பாளையம் போகிற ரூட்டில்
பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1.75 கிலோமீட்டரில் அமைய பெற்றிருக்கு நம்ம
எம்பிஎம் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் லேண்டு. ஃபுல்லாக வீடுகளாக கட்டி கொடுக்குறாங்க. நல்ல சூப்பர் பிளேஸு. வாங்க நம்ம பார்க்கலாம்.
ஹாய் வியூவர்ஸ், கோவையில் கட்டுமான துறையில் மிகவும் நம்பிக்கையான நல்ல உங்களுக்கு கைராசியான ஒரு நிறுவனம் வந்து எம்பிஎம் நிறுவனம் வந்து. நம்ம எம்பிஎம் நிறுவனம் ஒத்தக்கால் மண்டபத்தில் வந்து சைட் போட்டிருக்காங்க. இப்போ சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுகள் வந்து சூப்பராக கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாடலில், நீங்கள் நினைக்கிற டிசைனில் நல்ல தனித்தனி அழகான வீடுகள் கட்டி கொடுக்குறாங்க. ஒத்தக்கால் மண்டபத்தில் வந்து கரெக்டாக வந்து பக்கத்துலேயே 1 கிலோமீட்டரில் நம்மளுடைய சைட் அமைஞ்சிருக்கு. நல்ல சுற்றமும் சுகாதாரமும் நல்ல காற்றோட்டமான நல்ல சூப்பர் பிளேஸில் அமைஞ்சிருக்கு. நல்ல சூப்பர் சைட்டு. நீங்கள் வாங்க, வந்து இடத்த பாருங்கள். கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணி புக் பண்ணி உடனே வாங்க. சூப்பர் சைட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம எம்பிஎம் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ஒத்தக்கால் மண்டபத்துலேயும் சைட் போட்டிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து மலுமிச்சாம்பட்டி, கிணத்துக்கடவு. இப்போ நம்ம வந்து ஒத்தக்கால் மண்டபத்தில் நிற்கிறோம். ஒத்தக்கால் மண்டபம் மெயின் ரோட்ல வந்து கரெக்டாக வந்து 1.75 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நம்மளுடைய சைட் வந்து. இது நம்ம சைட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அழகிய தனித்தனி வீடுகள் கட்டி கொடுக்குறாங்க. 45 லட்சம் முதல் வந்து கட்டி கொடுக்குறாங்க. 45 லேக்ஸில் வந்து டபுள் பெட்ரூம் வந்து, அதே மாதிரி 50 லட்சம் முதலும் டபுள் பெட்ரூம், இடமும் வீடும் சேர்ந்து உங்களுக்கு வந்து பேங்க் லோனும் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் 55 லேக்ஸ் 55 லட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ட்ரிபிள் பெட்ரூம் கட்டி கொடுக்குறாங்க. 55 லட்சம் முதல் உங்களுக்கு அதுக்கு மேலே எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் இப்போ வந்து எம்பிஎம் ப்ராப்பர்ட்டிஸில் வந்து நம்ம வீடுகள் கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் ஃபுல்லாக குடி வந்திருக்காங்க. ஒரு 40 வீடுகள் வரைக்கும் கட்டி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து வீடுகள் குடி வந்துட்டாங்க. ஃபுல்லாகவே நிறைய வீடுகள் கட்டி ஃபுல்லாகவே குடி வந்துட்டாங்க. இப்போ வீடுகள் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க, கட்டிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம் எம்பிஎம் ப்ராப்பர்ட்டிஸோட. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து என்ன, உங்களுக்கு எந்த மாதிரி வீடு வேணும் அப்படின்னா டபுள் பெட்ரூம் வேணுமா, ட்ரிபிள் பெட்ரூம் வேணுமா, உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் வந்து கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணி நீங்கள் உடனே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுக்குறாங்க. சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க. வந்து பேங்க் லோன் பண்ணி கொடுக்குறாங்க. நல்ல காற்றோட்டமான பிளேஸுங்க. நல்லா சூப்பர் பீஸ்ஃபுல்லாக நல்லா மனசுக்கு நிறைவாக அவ்வளோ அழகாக இருக்கலாம். தார் சாலை இருக்குது, மின்சார வசதி, குடிநீர் வசதி, போர் தண்ணியே குடிக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. இப்படி எல்லாமே பக்கத்தில் காலேஜு, ஸ்கூல்ஸு, பஸ் ஸ்டாப்பு, உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டு, இப்படி எல்லாமே வந்து எல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே குடியிருப்புகளுக்கு நடுவில் அமைய பெற்றிருக்கு நம்மளுடைய எம்பிஎம் ப்ராப்பர்ட்டிஸோடைய லேண்டுகள் எல்லாமே வந்து. வாங்க நம்ம எம்பிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்.
நம்ம எம்பிஎம் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து இந்த வீடுகள் எல்லாமே அவங்க தான் கட்டியிருக்காங்க. 45 வீடுக்கு மேலே இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே கட்டியிருக்காங்க. இந்த லைனில் ஃபுல்லாக இது எல்லாமே அவங்க கட்டின வீடு தான். எல்லாமே குடி வந்துட்டாங்க கம்ப்ளீட்டாக. நல்ல தரமான முறையில் கட்டி கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு ரொம்ப உங்களுக்கு கட்டுமான துறையில் வந்து ஒவ்வொரு பொருளும் பார்த்து பார்த்து வாங்கி கட்டி கொடுக்குறாங்க. நீங்கள் லேண்டாக வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் வீடு கட்ட சொன்னீங்கன்னா அவங்களே நல்லா சூப்பராக நீட்டாக கட்டி கொடுப்பாங்க. உங்களுக்கு அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் வரும். அப்படியே கீ கையில் கொடுக்குற அளவுக்கு ஃபுல்லாக எல்லா வேலைகளும் முடித்து கையில் கொடுத்துருவாங்க. நல்லா உங்களுக்கு நல்லா சூப்பர் பிளேஸு, நல்லா அருமையான காற்றோட்டமான சூப்பர் பிளேஸு. மிஸ் பண்ணிடாதீங்க, உடனே வாங்குங்க.